ஹலோ ஆல், நேற்று நைட்டே வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு போலயே, என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கனி மேடம் இருக்காங்க இல்லையா, டிக்னிட்டி டிசிப்ளின் சொல்லிட்டு இருப்பாங்களே, எனக்கு வந்து நேர்மை தான் முக்கியம், பொய் சொல்கிறவங்க போயிட்டு தூக்கு போட்டு சாவுங்க அப்படிலாம் வந்து கிளாஸ் எடுத்தாங்கல்ல. அந்த கனி மேடம் என்ன தெரியுமா பண்ணாங்க, நேற்று ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து பால் திருடி குடிச்சிருக்காங்க. ஸோ காலையில் டீ போட வச்ச பால் எடுத்து இவங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து ஓவனில் வச்சு சூடு பண்ணி குடிக்கிறாங்களாமா. எந்த ஸ்கூல்லப்பா நடக்கும் இதெல்லாம் சொல்லுங்கள். பாருக்கு வந்த லெட்டருக்கு வந்து இது வந்து கேரக்டர் தான் சொல்லியிருக்காங்க, உங்களை சொல்லன்னு சொல்லி வாய்க்கிழியே பேசின கனி இப்போ மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கூடயே சேர்ந்து பால் திருடி குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி போய் படுத்திருக்காங்க. சரி, இந்த டைமில் பாரு என்ன போனாங்க, வார்டன் தானே பார்த்துருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கேட்பீங்க. வார்டன் பாவம் எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க விக்ரம் கிட்ட. சரி, அது முடிச்சுட்டு வார்டன் வராங்க. ஆனால் குட்டி வார்டன் எங்கே காணோம் பார்த்தா வியன்னாவையும் காணோம். கேமராவில் வந்து ரெண்டு பேரையும் காமிக்கல. சரி, இவங்க பாட்டுன்னு ஏதாவது சம்பவம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்கள விடுங்கப்பா. சரி, இப்போ வார்டன் வந்து ரூம்லலாம் போகிறாங்க. போயிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நடிக்கிறாங்க, அப்படியே எல்லாரும் தூங்குற மாதிரி அப்படியே நடிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து முழிச்சிட்டு இருந்தாங்க போல. இல்லை, தெரியாம தான் கேட்குறேன், இந்த டாஸ்க் நேத்தோடய முடிஞ்சிருக்கணுமே, ஏன் பிக் பாஸ் வந்து இழுத்து விட்டுருக்காரு? வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்களும் வந்து பார்வதியை வந்து வச்சு செய்கிறாங்க. அது பத்தாதுன்னு பிக் பாஸ் நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா? நீங்களும் வந்து இவங்களோட வந்து கூட்டு சேர்ந்து ஆடுங்கப்பா. தேர்ஸ்டே ஈவினிங்லாம் வந்து முடிக்க வேண்டிய டாஸ்க்கு இன்னும் வந்து வச்சு இழுத்துன்னு போகிறாங்க. பிக் பாஸ் ஏதோ நினச்சிருக்காங்க போல், அவங்க பிளான் பண்ண மாதிரி எந்த சம்பவம் கிடைக்கல ஸ்கூல் டாஸ்கில், அதனால வச்சு இழு இழுக்கிறாங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போ இதுங்கெல்லாம் வந்து மேடம் நீங்கள் என்ன எழுப்பி விட்டீங்கன்னு சொல்லிட்டு திவ்யாலாம் வந்து சொல்கிறாங்க. பாரு வந்து எல்லாரையும் வந்து அன்போடு அரவணைச்சு வந்து தூங்குங்கப்பா, நாளைக்கு காலையில் எழுந்திருக்கணும்லன்னு சொல்கிறாங்க. மேடம் எனக்கு காஃபி போட்டு கொடுங்க மேடம்னு சொல்லிட்டு திவ்யா வேஷம் வந்து சொல்லிட்டு இருக்கு. கண்டிப்பாக கொடுக்குறம்மான்னு சொல்லிட்டு. ஏன்னா பாரு வந்து பால் சைடே போகல, தெரியாது. ஒரு அரை டம்ளர் பால் வியன்னாக்கு என்னோட பால் நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு இந்த கனிலாம் வந்து என்ன பேச்சு பேசுனாங்க. அதுவும் இந்த ஸ்கூல் டாஸ்கில் தான் நடந்தது. சரி, என்னோட பால் வியன்னா கொடுக்குறேன்னு சொன்ன போது அது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க, மற்றவங்கள அப்போ குறைஞ்சிரும்லன்னு சொன்ன கனி இப்போ இவங்களோட சேர்ந்து இந்த திருட்டு வேலையை பண்ணிட்டுருக்காங்க. இதை வந்து என்ன வேலைன்னு சொல்கிறது, எச்ச வேலை, இதுதானே எச்ச வேலைன்னு சொல்கிறது.